கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான மாலை வேளையிலே நம்முடைய பாதுகாவலர் கோடி அற்புதர் புனித அந்தோணியார் அவருடைய விழாவை கொண்டாட நாம் ஒன்றாக கூடியிருக்கிறோம். பேனரிலே கோடி அற்புதர் என்ற அந்த வார்த்தை புதுமை புனிதர் அந்தோணியார் சிற்றாலயத்தினுடைய இந்த ஆண்டு பெருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் இங்குள்ள உங்கள் பங்கு தந்தையின் பெயராலும் அனைத்து அருட்தந்தையர்கள் அருட்சகோதரிகள் பெயராலும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்களை நான் மகிழ்வோடு கூறிக்கொள்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரி, இந்த ஆண்டு பெருவிழா நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? அதே வேளையில இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட அந்த நற்செய்தி, இந்த இரண்டுமே நமக்கு மூன்று காரியங்களை மிக ஆழமாகவும் அழுத்தமாகவும் வலியுறுத்துகிறது. முதலாவதாக, நாம் ஒவ்வொருவருமே நம்முடைய வாழ்வில் ஆண்டவருடைய திட்டத்தை அறிந்த மக்களாக நாம் வாழ வேண்டும். இரண்டாவது, அவருடைய திட்டத்தை அறிந்தால் மட்டும் போதாது, அந்த ஆண்டவரில் முழுமையாக நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து, மூன்றாவதாக அவரோடு இணைந்த மக்களாக எல்லா நிலையிலும் சாட்சியாக பலன் தரக்கூடியவர்களாக வாழ வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி, இன்று நாம் விழா கொண்டாடுகிற இந்த கோடி அற்புதர் புனித அந்தோணியார் இவருடைய வாழ்வு நமக்கு சாட்சியாக இருந்து சொல்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்பு பிள்ளைகளை, இந்த நாளிலே கடந்த வாரங்களில் இன்றைக்கு மத்தேயு நற்செய்தி 8வது அதிகாரத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். நேற்று நற்செய்தியினுடைய தொடக்கமாகத்தான் இது இருக்கிறது. ஆண்டவர் இயேசுவினுடைய சீடர்கள் திரளாக ஒன்று கூடியிருந்தார்கள். அப்பொழுது மறைநூல் அறிஞன் ஒருவன் வந்து இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, நான் உன்னை பின்பற்றி வர வேண்டும் என்று சொல்கிறான். அப்பொழுது ஆண்டவர் அவருக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தை என்ன? நீ ஒரு புறத்தை மட்டும்தான் பார்க்கிறாய், சீடத்துவ வாழ்வினுடைய மறுபுறம் என்பது மணுமகனுக்கு தலை சாய்க்க கூட இடம் கிடையாது என்று சொன்னபோது அந்த மறைநூல் அறிஞன் எதுவுமே சொல்லாமல் அவரை விட்டு சென்றான். மற்றொருவர் வந்து ஆண்டவரை நான் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னபோது, ஆனால் அதற்கு முன்பாக என்னுடைய தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வருகிறேன் என்று சொல்வான். ஆண்டவர் சொல்வார், இறந்தவர் இறந்தவரை பற்றி கவலைப்பட்டுக் கொள்வார்கள், நீ என்னை பின்பற்றி வா என்று சொன்னபோது கூட அவனும் ஆண்டவரை பின்பற்றவில்லை. எனவே திரளான சீடர்கள் ஒன்று கொண்டு இருந்த அந்த வேளையிலே பல பேர் அவரை விட்டு பிரிந்து போகிறார்கள். எனவே இரண்டாவதாக இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு மற்றொரு சோதனையை அவர்களுக்கு கொடுக்கிறார். திரளாக கூடியிருந்த சீடர்களில் பாதி பேர் சென்றுவிட்ட நிலையில் இவர்கள் எப்படி இவருடைய நம்பிக்கையிலே ஆழமாக இருக்கிறார்கள், அதை இன்றைக்கு நாம் சோதித்து அறிந்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தில்தான் ஆண்டவர் இயேசு படகேறி அவர்களுடைய சீடர்களோடு அந்த படகிலே செல்கிறார். நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம், அந்த கலிலேயா கடல் அது உண்மையான கடல் அல்ல, ஒரு மலையின் அடிவாரத்திலே திரளாக ஒரு ஏரி இருப்பது, ஏறக்குறைய 21 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு ஏரி. ஆனால் அங்கே அந்த காற்றின் வேகம் அதிகமாக இருக்கிற பொழுது கொந்தளிப்புகளும் இதுபோல பெரிய அலைகளும் எழுவது அவர்களுக்கு எப்பொழுதுமே இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருந்தது. ஆனால் அத்தகைய ஒரு சூழ்நிலையில் அந்த சீடர்கள், ஆண்டவருடைய சீடர்களில் பாதி பேர் 75% மேலாக மீனவர்கள். எனவே இந்த எல்லா இயல்பு சூழலை அறிந்த அவர்கள் பதறி அடித்து கொண்டு, ஆண்டவரே நாங்கள் சாகுறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று கேட்பதைத்தான் இன்றைய நற்செய்தி சொல்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, இதோ இந்த கோடி அற்பருடைய வாழ்க்கையை நாம் எடுத்து வாசிக்கிற வேளையில் நாம் முதலாவதாக சொன்ன முதல் செய்தி, நாம் ஒவ்வொருவருமே கடவுளுடைய திட்டத்தை அறிந்த மக்களாக இருக்க வேண்டும். இம்மானுவேலனாக நம்மில் ஒருவராக அந்த இறைமகன் இயேசு பல அற்புதங்களை புதுமைகளை செய்யக்கூடிய இறைவன் தங்களோடு இருக்கிறார் என்பதை எல்லாம் அந்த மறந்த அந்த சீடர்கள் பதபதைப்பிலும் பதற்றத்திலும் ஆண்டவரை நோக்கி நாங்கள் மடிகிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இவருடைய வாழ்வில் பார்க்கிற போது இறைவனுடைய திட்டத்தை திருவுளத்தை முழுமையாக அறிந்த ஒரு மனிதராக, புதுமைகள் கோடி அற்புதங்கள் செய்யக்கூடிய மனிதராக இருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். அவருடைய வாழ்வு லெஸ்பன் நகரிலே பிறந்தாலும் கூட மிக அழகாக அகஸ்தின் சபையிலே ஒரு குருவாக தன்னை இணைத்துக் கொள்கிறார். ஆனால் அது இறைவனுடைய திருவுளம் அல்ல என்பதை ஏற்றுக்கொள்கிறார். எப்படி அன்னை தெரேசா அவருடைய வாழ்க்கையிலே கால் விதின் ஏ கால் என்று சொல்வார்கள், அழைப்பிற்குள்ளாக மற்றொரு அழைப்பாக அன்னை தெரேசா இந்த அடித்தட்டு மக்கள், சாலையோரத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்தாரோ, அதே போல அந்த மொரோக்காவிலே 5 நபர்கள் ஆண்டவருக்காக சாட்சிகளாக மரித்ததை பார்த்த மாத்திரத்தில் இவருக்குள்ளாக ஒரு ஆனந்தம், அந்த ஈர்ப்பு, நான் ஆண்டவருடைய திட்டத்தை இப்பொழுது முழுமையாக உணர்ந்து கொண்டேன், நான் சார்ந்திருக்கிற இந்த அகஸ்தின் சபையை விட அந்த பிரான்சிஸ்கன் சபையிலே சேர்ந்து இறைவனுடைய நற்செய்திக்காக என்னுடைய வாழ்வு முழுவதையும் நான் அர்ப்பணிப்பேன் என்ற எண்ணத்தில்தான் ஆண்டவருடைய திருவுளத்தை கோடி அற்புதர் முதல் முதலாக மீண்டும் தன்னுடைய அழைத்தல் வாழ்விலே அதை உறுதி செய்து கொண்டு தன்னை முழுவதும் அர்ப்பணித்தார் என்பதை அவருடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். பாந்தவர்களே, எப்பொழுதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கவலை, கஷ்டம், துன்பங்களை அனுபவிக்கிறோமோ அப்பொழுதுதான் இறைவனுடைய திட்டம், திருவுளம் என்ன என்பதை இன்னும் ஆழமாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். வேதனைகள், துன்பங்கள் மத்தியில்தான் ஆண்டவருடைய பிரசன்னத்தையும் உடனிருப்பையும் நாம் இன்னும் அதிகமாக உணர முடியும் என்பதைத்தான் பல புனிதர்களுடைய வாழ்வு நமக்கு எடுத்துக்காட்டாக எடுத்து சொல்கிறது. அதிலும் கோடியற்பருடைய வாழ்வில் இன்னும் அதிகமாக இருப்பது நாம் ஒவ்வொரு முறையும் அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை வாசிக்கிற போது நாம் தெரிந்து கொள்ளலாம். என்னுடைய குருத்துவ வாழ்விலே முன்பிருந்த பங்குகளில் ஒன்று, ஒரு முறை அந்த வீடு சந்திப்பதற்காக நான் சென்றிருந்தேன். இப்போ ஒரு சின்ன வீடு, குடிசை வீடு தான். ஒரு வயதான பாட்டி அந்த வீட்டிலே தனியாக இருந்தார்கள். ஆனால் அந்த தாய்க்கு 4 ஆண் பிள்ளைகள். எல்லா பிள்ளைகளையும் பார்த்து பார்த்து வளர்த்து வந்த அந்த தாய் இப்பொழுது பார்ப்பதற்கு கூட ஆள் இல்லாமல் அந்த வீட்டிலே தனியாக இருந்தார். இப்போ அந்த அம்மாவை பார்த்து பேசினேன், அம்மா எப்படி உங்களுடைய வாழ்வு இப்படி போய் கொண்டிருக்கிறது? 4 மக்களை பெற்றீர்கள், ஆனால் இன்றைக்கு இப்படி யாருமே இல்லாமல் இருக்கிறீர்களே என்று கேட்டபோது அந்த தாய் எந்த விதமான முணுமுணுப்பும் சொல்லவில்லை. மகிழ்ச்சியோடு, இல்லை ஃபாதர், நல்லா தான் இருக்க சாமி, இளம் வயதிலேயே என்னுடைய கணவனை இழந்தாலும் கூட எல்லா மக்களும் சொன்னார்கள், உனக்கு என்ன 4 சிங்கக்குட்டிங்க இருக்காங்க, அவங்க எல்லாம் உங்களை பார்த்துக்குவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் எல்லா பிள்ளைகளையும் பார்த்து பார்த்து தான் அவரவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தேன். நல்ல வேலை வாய்ப்பு எல்லாம் வந்தபொழுது அவரவர்கள் தனித்தனியாக செட்டில் ஆயிட்டாங்க. ஆனால் என்னை யாருமே பார்ப்பதற்கில்லை. ஆனால் என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இதோ இந்த ஆலயத்தின் அருகிலேயே என் வீடு இருப்பதால் செல்கிறேன். ஒவ்வொரு நாளும் நற்கருணைநாதரை பார்க்கிறேன். அதையும் தாண்டி யாரோ ஒரு சிலரோடு பேசுகிற போது அவர்களுக்கு என்னால் முடிந்த ஆறுதலை கொடுக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருந்தாங்க. அப்போ அந்த வீட்டெல்லாம் பிளஸ் பண்ணும்போது அவங்க ஒரு சின்ன கட்டில், அந்த கட்டில் அருகிலேயே ஒரு நாற்காலி. அந்த நாற்காலியில் போய், இது என்ன பாட்டி பக்கத்துலேயே ஒரு சேர் போட்டிருக்கீங்களே அப்படின்னும்போது அது ஏசப்பா சேர்னு சொன்னாங்க. இது என்ன அந்த அம்மா வித்தியாசமாக சொல்கிறாங்கன்னு சொல்லி, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ஃபாதர், ஒவ்வொரு நாளும் எனக்கென்று யாருமே ஆறுதலுக்கு கிடையாது. ஆனால் இரவு வேளையிலே அந்த நான் படுக்கையிலே படுத்திருக்கிற வேளையில் அந்த ஆண்டவர் ஏசப்பா என்னோடு இருக்கிறார் என்பதை, அவர் அமர்ந்து என்னை பார்க்கிறார் என்று நான் உணர்ந்து கொள்வேன். ஒவ்வொரு நாளும் நான் சந்தித்த நபர்கள், என் வாழ்வில் சந்தித்த சங்கடங்கள், இன்றைக்கு நான் யாராருக்கெல்லாம் ஆறுதலாக இருந்தேன், இதை எல்லாவற்றையும் ஏசப்பாட்ட நான் சொல்லிட்டு அப்படியே நான் தூங்கி விடுவேன் என்று அந்த அம்மா சொன்னாங்க. இந்த வயதான காலத்திலே வேதனை மத்தியில் கடவுள் இருக்கிறாரா என்று எல்லாரும் புலம்புகிற வேளையிலே இவ்வளவு ஒரு ஆழமான நம்பிக்கை அந்த தாயை பார்த்து நானும் பார்த்து வியப்படைந்தேன். ஒரு சில நாட்கள் கடந்து ஓடியது. ஒரு நாள் திடீர் செய்தி, அந்த பாட்டி இறந்துட்டாங்க. ஆலய மணி அடிச்சாச்சு. உபதேசியாரோடு அந்த வீட்டுக்கு பிளஸ் பண்ண போகிறோம். உடனடியாக சாவு நடந்த தொடக்கத்திலேயே அங்கே போய் பார்க்கிற பொழுது எல்லா உறவுகள் எல்லாம் அங்கே சூழ்ந்திருந்தார்கள். அந்த கட்டிலில் அந்த பாட்டி சுருண்டு படுத்திருந்தாங்க. ஆனால் ஆச்சரியம், அந்த தலை மட்டும் அந்த சேர் மேலே இருந்தது. கட்டிலில் படுத்திருந்த பாட்டி தலை சேரில் எப்படி போச்சு? எல்லாருக்கும் புரிந்ததோ இல்லையோ, ஆனால் அதை பார்த்த உடனே எனக்கு புரிந்தது. அந்த பாட்டி ஏசப்பாவோடு ஒவ்வொரு நாளும் நான் பேசிக்கொண்டே இருப்பேன் என்று சொன்னவர், அன்றைக்கு அந்த ஆண்டவரோடு பேசியவர் கடைசியிலே இயேசுவின் மடியில் தன்னுடைய தலையை வைத்து தன்னுடைய இன்னுயிரை இழந்திருக்கிறார் என்று சொல்லி அந்த தாயினுடைய படுத்திருந்த கோலத்தை பார்த்த உடனே நான் புரிந்து கொண்டேன். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரி, நம்முடைய வேதனையின் மத்தியில்தான் ஆண்டவருடைய திட்டத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். கோடி அற்புதருடைய வாழ்வில் அவர் மிக அழகாக தன்னுடைய கடவுளுடைய திட்டம் என்பதை புரிந்து கொண்டார். இந்த தாயும் தன்னுடைய வேதனையின் மத்தியிலும் கூட அந்த இறைவன் மீது இரண்டாவதாக நம்பிக்கையோடு இருந்ததை என்னுடைய இந்த குருத்துவ வாழ்வில் ஒரு சாட்சியாக அல்லது ஒரு உதாரணமாக நான் எடுத்துக்கொண்டேன். எனவே இந்த கோடியற்பருடைய வாழ்க்கை சரித்திரத்தை நாம் படித்து பார்க்கிற வேளையில் சிறு பிள்ளையாக இருந்தபோதே அவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் தன்னுடைய வாழ்வில் தான் சார்ந்த அந்த அகஸ்தின் சபையை விட்டு பிரான்சிஸ்கன் சபையை போய் சேருகிற வேளையிலே எல்லா நிலையிலும் தாட்சியோடு அந்த கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தார். அவர் நினைச்சிருந்தா எனக்கு எவ்வளவு ஆற்றல் உண்டு, அவர் விழுகிற அந்த சிறுவனை அப்படியே நிறுத்தினார் என்று அவருடைய புதுமைகள் கோடி அற்புதங்களை படிக்கிற போதெல்லாம் நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆனாலும் கூட தன்னுடைய சபை தலைவர் என்ன கட்டளையிட்டாரோ அந்த சாப்பாடு செய்யக்கூடிய இடத்திலே பாத்திரங்களை கழுவுவது, அந்த இடத்தை பெருக்கி சுத்தம் செய்வது, இன்னும் பல்வேறு விதமான அடித்தட்டு மக்கள் செய்கின்ற எல்லா வேலைகளையும் எனக்கு கொடுக்கப்பட்டாலும் கூட அதை ஒரு தாழ்வாக அவர் நினைத்து கொள்ளாமல் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு எல்லா நிலையிலும் அதை ஏற்றுக்கொள்கிறார். காரணம், அந்த கடவுள் மீது நம்பிக்கை. எனக்கென்று ஒரு நிலையில் திட்டம் அவர் வெளிப்படுத்துகிற போது என்னை ஒரு பெரிய கருவியாக அவர் பயன்படுத்தி கொள்வார் என்ற ஆழமான நம்பிக்கை அவரிடம் இருந்தது. எனவே தான் எல்லா நிலையிலும் யாருமே முன் வராத நிலையில் சபை தலைவர் கொடுக்கிற பொழுதுதான் அவருடைய அந்த போதிக்கிற திறமையை பார்த்து வியந்து போகிறார்கள். அவருடைய நாவன்மை எல்லா நிலையிலும் பாராட்டப்படக்கூடிய ஒன்றாக அவருடைய போதிக்கும் பணி இருந்தது என்பதை அவருடைய வாழ்வில் நாம் பார்க்கிறோம். எனவே ஆண்டவருடைய திட்டத்தை அறிந்து கொண்டு இரண்டாவதாக அந்த இறைவனுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்த ஒரு புனிதராக அவர் வாழ்ந்தார். மூன்றாவதாக, நாம் இத்தகைய இணைந்த நிலையில் ஆண்டவரோடு வாழ்கிற போதுதான் நம்மால் பலன் கொடுக்கக்கூடிய மக்களாக வாழ முடியும். அவருடைய வாழ்வில் பார்க்கிற வேளையிலே சிறு பிள்ளையாக இருந்தபோதே ஒரு முறை ஒரு சிறுவன் ஒரு கிழிந்த உடையோடு அவரை வந்து சந்திக்கிறார். அப்பொழுது சிறுவர் அந்தோணியாருக்கு ஒரு 6-7 வயது இருக்கும்.
யார் என்ன வேணும் உங்களுக்கு என்று கேட்கிறார். அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை சாப்பாடு ஏதாவது வேண்டுமா? எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு தேவையானது வேறு ஒன்று என்று சொல்லி அந்த பிச்சை கேட்டு வந்த சிறுவன் சொல்கிறான். அப்பொழுது இந்த புனிதர் சிறு வயதிலேயே தான் யார் வந்திருக்கிறது யார் என்பதை புரிந்து கொண்டார். அற்புத குழந்தை இயேசு தன்னை நோக்கி வந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு, என்னதான் உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னபோது அந்த பையை திறந்து காட்டி இதை நீ பார் என்று பார்க்க சொல்கிறார். அங்கே பார்த்தபோது நிறைய இதயங்கள், மனித இதயங்கள் அந்த பையிலே இருந்தது. உன் இதயத்தை எனக்கு தா என்று குழந்தை இயேசு கோடி அற்புதரை பார்த்து கேட்ட வேளையில், என் இதயம் மட்டுமல்ல என் வாழ்வையே நான் உமக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி தன் வாழ்வு முழுவதையும் ஆண்டவருக்காக அர்ப்பணித்தார். தன்னுடைய பெற்றோருடைய வளர்ப்பினால் இறை ஞானத்தில் வளர்க்கப்பட்ட அவர் சாத்தானுடைய சோதனைகள் வந்த வேளையிலெல்லாம் அவர் வரைந்த அந்த திருச்சிலுவை இன்றைக்கும் கூட அழியாத ஒன்றாக இருந்திருக்கிறது என்பது வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடமாக இருக்கிறது. எனவே இந்த கோடி அற்புதர், நாவன்மை மிக்கவர், காணாமல் போன பொருளை எல்லாம் கண்டடைய செய்யக்கூடியவர் என்று பல நாமங்களை அவருக்கு நாம் கொடுத்து அவரை நாம் போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். மிக அருமையாக இன்றைக்கு அமர்ந்து இந்த சிற்றாலயத்திலே, இந்த வளாகத்திலும் அல்லது இந்த பகுதியில் உள்ள எல்லா மக்களுக்கும் இறைவனுடைய பிரசன்னத்தை உணர்த்தக்கூடியவராக கோடி அற்புதங்களை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய இவருடைய ஆண்டு பெருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் இவரிடமிருந்து அந்த மூன்று காரியங்களை நாம் கற்றுக்கொள்வோம். ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்வில் இவரை போல ஆண்டவருடைய திருவுளத்தையும் திட்டத்தையும் நாம் தேர்ந்து தெளிந்து அதோடு மட்டும் நின்று விடாமல் அவரை போல அந்த ஆண்டவரில் முழுமையாக நம்பிக்கை வைத்து இணைந்த வாழ்வில் வாழ்கிற போதுதான் அவரை போல எல்லா நிலையிலும் நம்மாலும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆற்ற முடியும். இந்த கோடி அற்புதருடைய உருவத்தை பார்க்கிற போது ஏன் அவரால் இத்தகைய வல்ல செயல்கள் எல்லாம் செய்ய முடிந்தது என்று சொன்னால் அவருடைய உருவம் நமக்கு ஒரு பெரிய சாட்சியாக இருக்கிறது. அவர் கரங்களில் இருக்கக்கூடிய குழந்தை இயேசு, அவர் தாங்கி இருக்கக்கூடிய இறை வார்த்தை, அந்த தாட்சியின் அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த லில்லி மலர், இந்த மூன்றுமே அவர் கோடி அற்புதராக திகழ்ந்ததற்கு பெரிய ஒரு காரணமாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே ஒவ்வொரு நாளும் அந்த இறை வார்த்தையை வாசித்து என்னுடைய தனிப்பட்ட வாழ்வில் இறைவன் எனக்கு வகுத்திருக்கக்கூடிய திட்டம் என்ன என்பதை நான் தேர்ந்து தெளிந்து அந்த திட்டத்தை மட்டும் அறிந்ததோடு நின்று விடாமல் அவரை போல முழுமையாக அந்த ஆண்டவரில் ஒவ்வொரு நாளும் இந்த கல்வாரி மலையில் அந்த நற்கருணை நாதர் மீது நம்பிக்கை வைத்து என்னுடைய வாழ்வில் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவருக்கு மாட்சியும் புகழ்ச்சியும் கொடுப்பேன் என்ற அந்த உத்வேகத்தோடு தொடர்ந்து நாம் வாழ முயற்சி எடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக மன்றாடுவோம். இறைவனேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.